சேலை அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க துளி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை வட்ட பார்த்தாலே சேத்தனக்கே தோணும். நான் செத்தாலும் என்ன பொத்த வேணும், நான் செத்தாலும் என்ன பொத்த வேணும். இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியது உன் சேலை தானே, வண்ண பூஞ்சோலை தானே.
இங்க பாருங்க, மீனா ரெண்டு மூணு வர சொல்லிருக்காரு காரைக்குடி தெரியலையே.
இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகி உன் சேலை தானே, வண்ண பூஞ்சோலை தானே.
நீளமும்
ஈர சேலை காயும் போது வானவிலா தெரியும், இத்து போன சேலைக்குத்தான் சோக கதை புரியும். அஞ்சு கண்டு போதையில் சும்மா என் இணைக்கும், சேலை கட்டி அரைச்ச தண்ணி சர்க்கரையா இனிக்கும், சேலை கட்டி அரைச்ச தண்ணி சர்க்கரையா இனிக்கும். வெக்க கட்டி விசிறியா அங்கு வெயிலுக்குள்ள கொடையா உன் சேலை தானே, வண்ண பூஞ்சோலை தானே.
என்னடி
பெட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை, காயமட்ட வளருவது கட்டு போற சேலை.
என்ன சவுண்டு கேட்டோன்னு வந்துட்டீங்களா?
மலிரக உன் சேலை மனசுக்குள்ள விரியும், இத்து போன சேலைக்குத்தான் விளக்கு போட்டா எரியும், இத்து போன சேலைக்குத்தான் விளக்கு போட்டா எரியும்.
இப்போ நாங்கள் கேஸுக்கு வந்தேன் வந்து டாக்டர் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்கள் ரெண்டு கேஸ் கூட்டிகிட்டு போகிறேன். இந்த மாதிரி இந்த அந்த கேட்டுக்கிறேன் அவரை. ஆமாம், கொஞ்சம்.
ஆத்தாவ சேலை அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க துளி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை தவட்ட பார்த்தாலே சேத்தனக்கே தோணும். நான் செத்தாலும் என்ன பொத்த வேணும், நான் செத்தாலும் என்ன பொத்த வேணும், நான் செத்தாலும்
ம், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
என்ன பொத்த வேணும்.
பரிசு வாங்கிட்டு வந்தா.